வணக்கம், தினகரன் பேசுகிறேன். கோயம்புத்தூர் பாம்பு பிளாஸ்ட்டு, அதில் கிட்டத்தட்ட ஒரு 58 பேர் இறந்து போயிட்டாங்க. ஒரு 200 பேர் சீரியஸ் இன்ஜுரி. அப்போல்லாம் சில பேர் எங்கே இருந்தானுங்கன்னே தெரில. அப்போ இவனுங்கெல்லாம் இப்போ ஒரு தலைவராக வந்திருக்கானுங்க. சீமானை தான் சொல்கிறேன். சீமான் போய் அந்த ஒரு பாஷான்றவர் இறந்து போயிட்டாராம். இந்த பாம்பு பிளாஸ்ட்டுக்கு முக்கியமான மூலகர்த்தா, ஹீரோ அவர் தான். அவருக்கு போய் மலர் வளையம் வைக்கிறாரு, அஞ்சலி செலுத்துறாரு. அப்போ 58 பேர் செத்தாங்களப்பா, அந்த 58 பேர் குடும்பத்துக்கு என்ன பண்ணுவேன்? 200 பேர் இன்ஜுரி ஆனாங்க. கிரீவஸ் இன்ஜுரி, அதாவது கை கால் போயிடும், கண்ணு போயிடும், இந்த மாதிரி. அதாவது உடல்நல குறைவு மட்டும் அல்ல, அதை ஆம்புடேட் பண்ணிவிடுவாங்க. கையை ஆம்புடேட் பண்ணுவாங்க, இல்லை காலை ஆம்புடேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி 200 பேர் இருக்கான். அந்த ஃபேமிலிலாம் என்ன வருது? இவங்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறது? இதில் வந்து இஸ்லாமிய சாயம்லாம் பூசக்கூடாது. இஸ்லாமியமோ இந்து மதமோ அல்லது கிறித்துவ மதமோ தவறு தவறு தான். தவறிழைத்தவர்கள் தவறிழைத்தவர்கள் தான். இதில் வந்து மதமோ மொழியோ அது என்ன சொல்கிறது ரெலிஜனோ குறுக்கிடக்கூடாது. இதில் வரவும் கூடாது. இதில் எதுக்கு எடுத்துன்னு வரானுங்கன்னே தெரில. பட் இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால மக்கள் மனதில் இவர்களெல்லாம் நிற்கவே முடியாது. எப்படி நிற்க முடியும்? அந்த ஃபேமிலிலாம் எப்படி அக்செப்ட் பண்ணும்? அந்த ஃபேமிலிக்குள்ள ரூட்ஸ் எல்லாம் எப்படி அக்செப்ட் பண்ணும்? உன் ஃபேமிலியில் எவனா செத்தான்னா அப்போ உனக்கு அந்த வழி தெரியும். இந்த மாதிரி ஊரார் ஃபேமிலின்னு வரும்போது எந்த வழியுமே தெரியாது என்று மட்டும் சொல்லி தண்டனை தண்டனை தாங்க. 84 வயசில் முழுமையாக வாழ்க்கையை அனுபவித்து இறந்துருக்கார். எத்தனை ஃபேமிலியை பழி வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஆயுள் தண்டனை கைதி இல்லையா? ஆயுள் தண்டனை கைதி பரோலில் வரும்போது 84 வயசில் இறந்து போயிட்டார். இறந்து போட்டுமே, 84 வயசில் தான் இறந்து போனார். அவர் இஸ்லாமியராக இருந்தால் என்ன, இந்துவாக இருந்தால் என்ன? மதத்தின் மீது அவர்களுக்குள்ள நம்பிக்கை வேறு. ஆனால் மக்களின் மீது, தனி மனித வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களெல்லாம் மதத்தின் மீது பற்றுதல் கொள்வதால் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை என்று மட்டும் சொல்லி எல்லாம் பேசி இந்த பொலிட்டீஷியன்ஸ் செய்கின்ற அக்கிரம அநியாயங்கள், குறிப்பாக சீமான் அந்த பிரித்தாளும் சூழ்ச்சி, மலர் வளையம் வைக்கிறது செய்கிறது, அப்புறம் இஸ்லாமியரை திட்டுறது, கிறிஸ்டியன்ஸை திட்டுறது, இந்துவை திட்டுறது, தான் மட்டுமே அடையாளம் நினைத்து கொள்வது, இதெல்லாம் வந்து மக்கள் மனதில் நிற்க முடியாது. நீங்கள் அந்த பவர் பாலிட்டிக்ஸ்க்கு வர முடியாது. மைட் is right என்பார்கள். அந்த பவரில் வந்தால் தான் நல்லவைகளை செய்ய முடியும். 4 பேர் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் நீ அந்த பவருக்கே வர முடியும். நீ யாரையுமே அட்ஜஸ்ட் பண்ணாமல் இப்படி ஏடாகூடமாக பண்ணி நின்றீன்னா நீ எப்படி மேலே வருவ? சீமான் அவர்களே, உங்களை தான் கேட்கின்றேன். இதெல்லாம் புரிஞ்சுக்கணுங்க. மக்கள் வந்து இதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஆயுள் தண்டனை கைதி எத்தனை பேர் இறந்து போயிட்டான். 98ல் அப்படியே தமிழ்நாடே ஒரு மாதிரி பரிதவிச்சு போச்சு. திமுக கூட அதற்கு வருகின்ற சப்சிக்வெண்ட் எலெக்ஷன்லலாம் தோல்வியுற்றது கூட இந்த மாதிரி பழிவாங்கும் நடவடிக்கைகளால் தான். அவர் நிறைய இஸ்லாமியர்களுக்கு கூட கலைஞர் அவர்கள் நிறைய சப்போர்ட் பண்ணார். இஸ்லாமியர்கள் எல்லாமே சொல்லல. இது மாதிரி ஒரு தீவிரவாதிகள் தண்டனை அடையும் போது இதில் இஸ்லாமியராவது இந்துவாவது எவனாக இருந்தாலும் போட்டு நசுக்கணும். இந்து, கிறிஸ்டியன், இஸ்லாம்லாம் கிடையாது. மனித உயிர்களுக்கு பாதுகாப்பு இல்லாதவன், மனித உயிர்களை மதிக்காதவன், அது எவனாக இருந்தான்னா அங்கே வந்து நீ கிறிஸ்டியனு, ஹிந்து, இஸ்லாம் இதெல்லாம் பார்க்கவே பார்க்காத, போட்டு சாவடி அவனை என்று மட்டும் சொல்லி. அதான் ஒரு முறை சோனியா காந்தி சொன்னாங்க, என் ஹஸ்பண்டை கொன்னவங்கள நான் மன்னிச்சிட்டேன், அவங்கள வந்து விடுதலை பண்ணுங்கன்னு. அப்போது வந்து ராஜீவ்காந்தி மேட்டரில், அசாசினேஷன் மேட்டரில் அப்போது ஒரு சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் ஒய்ஃப் கேட்டாங்க, நீ மன்னிச்சிட்டா போருமா, என் ஹஸ்பண்ட் ஆன் the spot சுக்குநூறாக செத்து போயிட்டார் ஸ்ரீபெரும்புதூரில், நாங்கள்லாம் மன்னிக்கிறதுக்கு தயாராக இல்லைன்னு. அங்கே ஒரு 60-70 பேர் செத்தான், எல்லாம் போலீஸ் ஆஃபீஸர்ஸு, ஜென்ரல் பப்ளிக்கு. இவங்க யார் அதை சொல்கிறதுக்கு? தான் குடும்பத்தில் நடக்கும்போது தான் அந்த வழி தெரியும் என்று மட்டும் சொல்லி, வழி அவங்கவுங்களுக்கு வந்தால் தான்ப்பா புரியும். சும்மா அப்படியே ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்தா மாதிரி அரசியல்வாதிங்க பேசிட்டு போகாதீங்க. ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இதுக்காகவே உங்களெல்லாம் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டில் உள்ள தூக்கி வைக்கணும். ஒரு கோர்ட்டு ஒரு டிக்ளேர் பண்ணி இத்தனை ஆண்டுகள் வந்து வெளியில் வர முடியாதுன்னு வைக்கும்போது அவங்கள ஆதரித்து நீங்கள் பேசினாவே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு தான் அது என்று மட்டும் சொல்லி இவர்களையும் தண்டிக்க வேண்டும், கண்டிக்க வேண்டும். அதுக்கு மேலே இவங்களுக்கெல்லாம் ஓட்டே போடக்கூடாது என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.